அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு சனி எழுதிய தலைவிதியாக எவையெல்லாம் அமைய போகின்றன, இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் மார்ச் 6ஆம் தேதி முதல் மகர ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சனி பகவானினுடைய பெயர்ச்சி என்பது முதன்மையான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. திருக்கணித பஞ்சாகமத்தின்படி சனி பகவான் ஒரு வருடத்திற்கு முன்னதாகவே ஏழரை சனி நிவர்த்தி அடைந்த பலனை கொடுக்க ஆரம்பித்து விட்டிருந்தாலும் முழுமையாக வாக்கிய பஞ்சாகமத்தின்படி தற்போதிலிருந்துதான் முழுமையாக ஏழரை சனி நிவர்த்தி அடையும் தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே ராசியின் அதிபதியான சனி பகவான் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்திற்குள் மாறுவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிக பெரிய அளவிலான அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது இனி தொட்ட காரியம் அனைத்திலும் உறுதியாகவே வெற்றி கிட்டும். சனி பகவான் முழுமையாக வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் அதிதீவிரமாக அமரப்போகிறார். எனவே நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும் ஒரு அற்புதமான வேளையாக மகர ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அமைய போகிறது. சனி பகவான் இந்த தருணத்தில் முழுமையாக ஏழரை சனியை விட்டு விலகி வலம் வரக்கூடிய இந்த தருணத்தில் அனைத்து காரியங்களிலும் வெற்றி நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிறைவாக உண்டு. உங்களை விட்டு விலகி சென்ற உறவுகள் மீண்டும் இணையக்கூடிய சந்தர்ப்பமும் சொந்த பந்தங்களுக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகி பல சுப நிகழ்வுகளை நிறைவாக சந்திக்கும் வேளையாக மகர ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த தருணத்தில் கிடைக்க இருக்கிறது. எனவே மகர ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான எதிர்பார்ப்புகள் இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியான சனி பகவான் பூர்த்தி செய்கிறார். குறிப்பாக இந்த வேளையில் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய ராசியின் அதிபதியான சனி பகவான் நவ கிரகங்களிலே தர்மாதிபதியாக பார்க்கப்படுகிறார். அவர் அதீத நன்மைகளை 3, 6, 10 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக கருதக்கூடிய மூன்றாம் இடத்திற்குள் நுழைவது ஏழரை சனி முழுமையாக விலகி முன்னேற்றத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய சிறப்பான அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே வேளையில் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடியவர் தான் சனி பகவான். அவர் நாம் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றவாறு பலன்களை கொடுக்கக்கூடியவராக பார்க்கப்படுகிறார். இந்த வேளையில் அபரிவிதமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வலம் வருவதால் பல சிக்கல்களும் சிரமங்களும் உறுதியாகவே விலகி சிறப்பான முன்னேற்றம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். ஆனால் அதே சமயம் சில நேரங்களில் நாம் செய்யக்கூடிய சிறு தவறுகள் கூட சில சங்கடங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒன்றாக அமைகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. உதாரணமாக ஒரு கதை ஒன்றை பார்க்கலாம். ஒரு அடர்ந்த வனப்பகுதி, காட்டுப்பகுதி இருக்கிறது. அந்த காட்டுப்பகுதியில் ஏராளமான வன விலங்குகள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. அப்படி வன விலங்குகள் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அந்த வனப்பகுதிக்குள் ஒரு கழுதை ஒன்று வருகிறது. அந்த கழுதையானது இங்கு இருக்கக்கூடிய செழுமையை கண்டு அந்த பச்சை பசிர் என்று இருக்கக்கூடிய புல்களை மேய்ந்து கொண்டிருக்கிறது. அப்படி மேய்ந்து கொண்டிருக்கும் போது அந்த வழியாக புலி ஒன்று செல்கிறது. இந்த புலியை பார்த்த கழுதை புலியை கூப்பிட்டு, இந்த புல் ஊதா நிறத்தில் இருக்கிறது என்று அந்த புலியிடம் சொல்ல, புலியோ கழுதையிடம் ஊதா நிறம் அல்ல, அது பச்சை நிறத்தில் இருக்கிறது என்று சொல்கிறது. ஆனால் அந்த கழுதை விடுவதாக இல்லை, இது ஊதா நிறம்தான் என்று அடித்து சொல்கிறது. புலியோ இல்லவே இல்லை, இது பச்சை நிறம் என்று எடுத்து சொன்னாலும் அந்த கழுதை கேட்பதாக இல்லாமல் அடம் பிடித்து கொண்டு புலியிடம் ஊதா நிறம்தான் என்று சண்டையிட ஆரம்பிக்கிறது. சண்டை முற்றி போக இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்று அந்த வனப்பகுதியின் ராஜாவாக இருக்கக்கூடிய சிங்கத்திடம் செல்கின்றன. சிங்கம் அந்த வழக்கை விசாரிக்க ஆரம்பிக்கிறது. புலியும் அது மட்டுமல்லாது கழுதையும் அவர்களுடைய தரப்புகளையும் நியாயங்களையும் எடுத்து தெரிவிக்கின்றனர். அப்படி தெரிவித்ததற்கு பிறகு இது அனைத்தையும் கேட்டறிந்ததற்கு பிறகு சிங்கம் தீர்ப்பு வழங்குகிறது. அது என்னவென்றால், கழுதை நீ சொன்னது மிக சரி, புல்லின் நிறம் நீலம்தான் என்று சொல்கிறார். அதை கேட்டவுடன் புலி வியப்பில் ஆள்கிறார். அதோடு மட்டுமல்லாது புலி நீ செய்தது தவறு, அதனால் உனக்கு 2 வார சிறை தண்டனை என்று தண்டனையும் அறிவிக்கிறார். இதை கேட்டவுடன் கழுதைக்கு ஒரே கொண்டாட்டம். புள்ளின் நிறம் ஊதா, புள்ளி நிறம் ஊதா என்று சொல்லிக்கொண்டே அங்கிருந்து சென்று விடுகிறது. ஆனால் புலி சிங்கத்தை பார்த்து, நீங்கள் செய்தது தவறு மன்னா, ஏனென்றால் புள்ளின் நிறம் பச்சைதான், அப்படி இருக்க நீங்கள் தவறான நீதி வழங்கியிருக்கிறீர்கள் என்று சொல்ல, அப்போது சிங்கமானது சொல்கிறது, நான் புல்லின் நிறம் பச்சை என்பதற்காக உனக்கு தண்டனை வழங்கவில்லை, நீ செய்தது தவறு என்று சொல்லிதான் தண்டனை வழங்கியிருக்கிறேன். அதாவது உன்னுடைய திறமை என்ன, உன்னுடைய பலம் என்ன, உன்னுடைய ஆற்றல் என்ன, எதையும் சிறப்பாக செய்து முடிப்பதோடு விரைவாக செய்து முடிக்கக்கூடிய அசூர பலம் பொருந்திய நீ ஒரு கழுதையிடம் தேவையில்லாத வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறாயே, அந்த செயலுக்காக தான் உனக்கு 2 வார தண்டனை கொடுத்திருக்கிறேன் என்று சொல்ல, அப்போதுதான் அந்த புலிக்கும் புரிய வருகிறது நாம் செய்த தவறு என்ன என்பது. இதுபோன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் மகர ராசிக்காரர்கள் பல நேரங்களில் பல சிக்கல்களையும் சிரமங்களையும் நாம் உருவாக்கி கொள்வதற்கு நாம் எதிரே வாதாடக்கூடிய நபர் என்ன மனநிலையில் இருக்கிறார், அந்த கழுதை மனநிலையில் இருக்கும் போது நாம் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் அது வீண் என்பதுதான் உறுதி. அப்படி இருக்க இது போன்ற நிகழ்வுகளை புரிந்து கொண்டாலே போதும், பல சிக்கல்களை வராமல் இந்த தருணத்தில் தவிர்த்தி கொள்ள முடியும். அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சனி பகவானும் மிக வலுவாக வெற்றிக்கே உரித்தான 3ஆம் இடத்தில் அமர்ந்து அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பிற்குள் நுழைந்திருக்கிறார். சனியின் பார்வையும் பல்வேறு வகையான ஏராளமான நன்மைகளை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறது. சனியின் பார்வை பதியக்கூடிய இடங்கள் புனிதமடைகின்றன. அதன் விளைவாக இந்த தருணத்தில் சகோதர சகோதரிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும், பிள்ளைகளால் நல்ல பெருமை சேர்க்கும் தருணமாகவும், குடும்ப உறுப்பினர்கள் அவரவர் பொறுப்பை உணர்ந்து செயல்படுவதால் குடும்பத்தில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக உண்டு. குறுகிய காலத்தில் பலன் தரக்கூடிய பல பணிகளை செய்து முடிக்க முடியும். கடின உழைப்பிற்கேற்ற மிகப்பெரிய அளவிலான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான தடைகளை விலக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு மாற்றி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது இல்லம் தேடி பல நல்ல சுப நிகழ்வுகளுக்கான செய்தி நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது.
திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இனி சிறப்பாக கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. சுபகாரிய தடைகள் மிகப்பெரிய அளவில் விலகுகிறது. கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக அமையக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. கூட்டு தொழிலில் லாபம் நிறைவாக உண்டு. தனித்து தொழில் துவங்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உண்டு. பயணங்கள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகின்றன. வெளிநாடு சென்று வேலை பார்த்தல் உள்ளிட்ட பல நல்ல ஆதாயம் நிறைந்த தகவல்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும். தலைமை பொறுப்பேற்று வழிநடத்தக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அந்தஸ்தும் உயரக்கூடிய சிறப்பான வேலையாக இந்த தருணம் அமைய போகிறது. முழுமையாக ஏழரை சனியில் இழந்த சொத்துக்களையும் செல்வங்களையும் மீண்டு பெறுவதோடு விட பல மடங்கு அபரிவிதமான வளர்ச்சி காணக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. குறிப்பாக பெண்மணிகளுக்கு, மகர ராசிக்கார பெண்மணிகளுக்கு நினைத்த இத்தனை வகையான சுபகாரியங்களும் தடையில்லாமல் இந்த தருணத்தில் சிறப்பாக கைகூடும். ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு செயல்படுவதால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பெண்மணிகள் விலக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பு மகர ராசிக்கார பெண்மணிகளுக்கு கிடைக்கிறது. 12 ராசியில் முதன்மையான யோகம் மகர ராசிக்கார பெண்மணிகளுக்கு நிச்சயம் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மார்ச் 6ஆம் தேதிக்கு பிறகு ஒரு முறை திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை தரிசித்து வாருங்கள். ஏழரை சனியில் இருந்த அனைத்து பாதிப்புகளும் விலகி மிக சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது சனிக்கிழமையில் ஏதேனும் ஒருவருடைய பசியை தீர்க்கக்கூடிய வகையில் மதியம் 2 மணிக்குள் ஏதாவது சிறு அன்னதான உதவியாவது செய்யுங்கள். மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் தடையில்லாமல் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் மகர ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்.